பத்தாம் வகுப்பு கணிதம் அலகு 5 ஆயத்தொலை வடிவியல் அலகு பயிற்சி 5இல் ஒன்பதாவது கணக்கு 4x + 7y - 3 = 0 மற்றும் 2x - 3y + 1 = 0 ஆகிய நேர்கோடுகள் சந்திக்கும் புள்ளி வழியாகவும் ஆய அச்சுகளுடன் வெட்டுத்துண்டுகள் சமமானதுமான நேர்கோட்டின் சமன்பாட்டை காண்கன்னு கேட்கப்பட்டிருக்கு. கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய இரண்டு சமன்பாடுகளும் சந்திக்கும் புள்ளி வழியாக ஒரு நேர்கோடு செல்லுது. அதே சமயம் வெட்டுத்துண்டுகள் சமமாக இருக்குதுன்னு கொடுத்துருக்குறாங்க. கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய இரண்டு சமன்பாடுகளையும் எடுத்துக்கிறோம். 4x + 7y - 3 = 0. மாறிலி மதிப்பை வலது பக்கம் கொண்டு போயிடலாம். -3 வலது பக்கம் போகிறப்ப +3. இந்த சமன்பாடை 1ன்னு கொடுத்துடலாம். 2x - 3y + 1 = 0ங்கிற இரண்டாவது சமன்பாட்டில் மாறிலியை வலது பக்கம் கொண்டு போகிறப்ப +1 வலது பக்கம் போகிறப்ப மதிப்பு என்னது? -1. இரண்டு சமன்பாடுகளையும் தீர்த்து வெட்டி கொள்ளும் புள்ளியை கணக்கிடலாம். இதில் முதல் சமன்பாட்டை அப்படியே வச்சுட்டு இரண்டாவது சமன்பாட்டை நம்ம 3ஆல் பெருக்கிக்கலாம், அதாவது 2ஆல் பெருக்கிக்கலாம். முதல் சமன்பாடானது 4x + 7y = 3. சமன்பாடு 2 பெருக்கல் 2 which implies X மதிப்பை கேன்சல் பண்ணலாம். 4x 3 பெருக்கல் 2 6 - 6y = -2 1 பெருக்கல் 2 -2. குறிகளை மாற்றலாம், அதாவது கழிக்கிறோம். ப்ளஸ்ஸு மைனஸ் இருக்குது, ப்ளஸ்ஸு ப்ளஸ் 4x - 4x cancel ஆகிட்டு 0 ஆகுது. 7y + 6y அப்படிங்கிறப்ப மதிப்பு 13y = 3 + 2 5. ஒய்யின் மதிப்பு கணக்கிடுறோம். பெருக்கல்ல இருக்கக்கூடிய 13ஆனது வலது பக்கம் போகிறப்ப வகுத்தல்ல மாறிடும். y = 5/13. ஒய்யின் மதிப்பை ஏதாவது ஒரு சமன்பாட்டில் கொடுக்கலாம். y = 5/13 என சமன்பாடு 2இல் பிரதியிட கிடைக்கக்கூடிய மதிப்பானது சமன்பாடு 2 2x - 3y, ஒய்க்கு பதிலாக 5/13 = வலது பக்கம் -1 இருக்குது. 2x - மூவஞ்சு 15/13 = -1. எக்ஸை மட்டும் இடது பக்கம் வச்சுட்டு மாறிலி வலது பக்கம் கொண்டு போயிடலாம். -13 பை 15/13 வலது பக்கம் போகிறப்ப ப்ளஸ்ன்னு ஆகிடும். சுருக்கலாம். 13 பெருக்கல் -1 -13 + 15/13 காமன் டினாமினேட்டராக கொடுத்துடலாம். இடது பக்கம் 2x இருக்குது. 2x = 15 - 13 2/13. X = 2/13. பெருக்கல்ல இருக்கக்கூடிய 2 வலது பக்கம் போகிறப்ப வகுத்தல் ஆகிடும். 1/2ன்னு கொண்டு வந்துடலாம். 2 2 கேன்சல் ஆக போக x = 1/13ன்னு மதிப்பு கிடச்சிருக்கு. ஸோ 1 மற்றும் இரண்டாவது சமன்பாடுகள் சந்திக்கக்கூடிய புள்ளி 1 மற்றும் 2 சந்திக்கும் புள்ளி x, y 1/13 மற்றும் 5, ஒய்யோட மதிப்பு 5/13. வெட்டுத்துண்டு வடிவிலான நேர்கோட்டின் சமன்பாடு. வெட்டுத்துண்டு வடிவிலான நேர்கோட்டின் சமன்பாடானது X by A plus Y by B equal to 1. கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய நிபந்தனையில் வெட்டுத்துண்டுகள் சமம்னு கொடுத்துருக்குறாங்க. வெட்டுத்துண்டுகள் சமம் கேள்வியில் கொடுக்கப்பட்டிருக்கு. வெட்டுத்துண்டுகள் சமம், அதாவது ஏ ஈக்குவல் டு பி என கொடுக்கப்பட்டுள்ளது. சமன்பாட்டில் பிக்கு பதிலாகவும் ஏன்னே பிரதியிட்டுக்கிறோம். டினாமினேட்டர் சேமாக இருக்கிறதுனால நியூமரேட்டரை கூட்டிக்கிறோம். X plus Y by A equal to 1. பெருக்கல்ல இருக்கக்கூடிய வலது பக்கம் இடது பக்கம் இருக்கக்கூடிய வலது பக்கம் கொண்டு போகிறப்ப பெருக்கல் ஆகிடும். X plus Y equal to ஏன்னு இருக்குது. இதை சமன்பாடு 3ன்னு கொடுத்துடலாம். தேவையான, அதாவது புள்ளியானது இந்த சமன்பாடு வழியாக செல்வதால் சந்திக்கும் புள்ளி வழியாக ஆய அச்சுகளின் வெட்டுத்துண்டுகள் சமமானதுமான நேர்கோட்டின் சமன்பாடு. இந்த சமன்பாடானது 1/13, 5/13 என்ற புள்ளி வழி
அம்மா கிளாஸ் தான் எடுத்துட்டு இருக்காங்களாடி?
செல்வதால் எக்ஸ் மற்றும் ஒய்க்கு மதிப்பை பிரதியிடுவோம். 1/13 + 5/13 equal to A. Denominator சேமாக இருக்கிறப்ப நியூமரேட்டரை கூட்டிக்கிறோம். 6/13 ஈக்குவல் டு ஏ. ஏவின் மதிப்பானது 6/13 என கிடைத்துள்ளது. ஏ மற்றும் பியின் மதிப்புகள் சமம் என்பதால் பியின் மதிப்பு என்னது? 6/13. மூன்றாவது சமன்பாட்டில் ஏ மற்றும் பியின், அதாவது ஏ மற்றும் பியின் மதிப்புகளை பிரதியிடுவோம். மூன்றாவது சமன்பாட்டில் எக்ஸ் பிளஸ் ஒய் ஈக்குவல் to ஏன்னு இருக்கு. எக்ஸ் பிளஸ் ஒய் ஈக்குவல் to ஏவின் மதிப்பானது 6/13 என உள்ளது. இப்போ 13ஆல் இடது பக்கம் பெருக்கிக்கிட்டோம்னா 13 பெருக்கல் x plus y equal to 6, 13x plus 13y equal to 6, 13x plus 13y plus 6 இடது பக்கம் வரப்போ -6 ஈக்குவல் டு 0 என்பது தேவையான நேர்கோட்டின் சமன்பாடாகும். Thank you.